ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து அது எப்படி வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டாண்ட் இல்லை. ஸோ அதனால் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி தான் ஆர்டர் டெலிவரி கொடுத்துட்டு போனாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து தெரியாது, இப்போ தான் ஸ்கூல் விட்டு வரா. வாங்க அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் வர்றா, ஸ்டெப்பில் வர்றா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். வர்றா வர்றா, இப்போ தான் வர்றா பாருங்க, வருவா. மெதுவா மெதுவா வா, அதுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
என்னடி தலையெல்லாம் எப்படி இருக்குது? ஸ்கூல் காலையில் எப்படி கிளம்பி போனா இப்போ எப்படி இருக்கான்னு பாருங்கள்.
இன்னைக்கு ஸ்கூல், நாளைக்கு ஆண்டி விழா இல்லை, அதனால நாளைக்கு
டான்ஸ் ஆனியா?
இன்னைக்கு டான்ஸ் ஆடணும்.
சாயந்தரத்துலேருந்து டான்ஸ் அப்படி அங்கேப்பா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சாயந்தரத்துல இருந்து இல்லை, சாயந்தரத்துல என்ன சர்ப்ரைஸ்?
ம்.
லைட் வாங்கியாச்சு.
வாங்கிட்டியா?
அதை இதை எடுத்துன்னு வா.
எப்போ வாங்கின?
லைட் இன்னைக்கு தான் டெலிவரி கொடுத்தாங்க. எப்படி இருக்கு? நம்ம சேனலுக்கு வந்து லைட்டு, நம்ம சேனலுக்கு லைட் இல்லாமல் இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு,
ஸோ இந்த ஸ்டாண்டு வந்துருச்சு. ஸ்டாண்ட் இல்லாமல் அங்கங்கே வச்சு தாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். சாரி, ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமேல் வீடியோ போடுவோம். கோலம் இந்த மாதிரி இதெல்லாம் போடலான் இருக்கிறோம். ஆமாம், அது பாருங்கள் லைட் எரியும். அது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, செமையாக இருக்கு,
நல்லா இருக்கா? ஒரு லைட்டு
அழகா இருக்கு.
ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன், நல்லாயிருக்கு ப்ராடக்ட். மீஷோவில் பண்ணேன் ஒரு டைம், நல்லா இல்லை, ரிட்டன் போட்டான். மறுபடியும் பண்ணணும், மறுபடியும் அது ரிட்டன் போட்டாங்க, வரவே இல்லை. ஸோ ரெண்டாவது டைம் பண்ணோம், மறுபடியும் ரிட்டன் போட்டோம். ஃப்ளிப்கார்ட்லேயே இப்போ இது நாலாவது வாட்டி பண்ணி இப்போ தாங்க கரெக்டாக வந்திருக்கு. ஆமாம், இந்த வாட்டியும் வராமல் கேன்சல் ஆயிருமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஒரு வழியாக நான் கரெக்டாக கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் நம்மளோட வீடியோ வரும், பார்க்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லை, பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு ஆண்டி விழா இருக்குது, சரிங்களா? அதனால் பாப்பாவுக்கு முடியல. ஸோ டோப்பா முடி வாங்க கடைக்கு போகிறோம். அங்கே போய் கடைக்கு போயிட்டு சந்திக்கலாம். டீ எல்லாம் குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டு கடையில் பார்க்கலாம்.
Bye bye friends, bye friends.
okay bye, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இருக்கு.
அண்ணா, இதுக்கடுத்து ரொம்ப பெருசாக இருக்கா? ரொம்ப லாங்கா.
இருக்கு. 20, 24.
ஓகே, எவ்வளோ?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ தாங்க வந்தோம். பாப்பாவுக்கு விக்கு தான் கடை ஏறி ஏறி இறங்கினோம், கிடைக்கவே இல்லை. கடைசியில் ஒரு வழியாக கிடைச்சாச்சு. இங்கே பாருங்க, நாளைக்கு ஆண்டு விழாவுக்கு இது வாங்கினோம். அப்புறம் இது டப்பா சும்மா ஃப்ரீயாக கேட்டு வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வளையல், இங்கே பாருங்க வளையல். அப்புறம் இது தலைக்கு விக்குக்கு, அப்புறம் கைக்கு க்ளவுஸு, தோடுங்க, இதெல்லாம் இப்போ வாங்கணும். அப்புறம் ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறம் கடையில் அப்படியே சாப்பாடு வேணும் வந்துருச்சுங்க. மணி ஆயிடுச்சு. இது வந்து கோனும் நெய் பாலிஷும் நானே மறந்துட்டேன் என்ன வாங்கினேன்னு. ஆமாம், இதான் வைக்கலாம் பாப்பாவுக்கு. இங்கே இருங்க, நெய் பாலிஷு, கோனு. அப்புறம் அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க வாங்கினோம். இதுக்கே டைம் ஆயிடுச்சு. வரையில மணி ஆயிடுச்சு. இனிமேல் சந்தைக்கு வர மறுபடியும் போவோம். சந்தையில வீடியோ பார்க்கலாம். கையோட சாப்பாடு வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வர போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து வரையில யாராவது இது ரைஸ் வாங்குவாங்களா, நாங்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் சந்தைக்கு போகிறோம், மாணிக்கபாளையம். சந்தைக்கு போனதுக்கப்புறம் அந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.